Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங் தான் பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 200 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருப்போம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டைரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, எயித்து கம்ப்ளீட் பண்ணவங்க, 10th, 12th, ITI, diploma and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 35 வயசுல இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, production helper, store helper, supervisor, machine operator, forklift operator, TIG and MIG welder, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, சென்னையில் மகேந்திரா வேர்ல்டு சிட்டிக்குள்ளே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 18,000 ரூபாயிலிருந்து அப் டு 30,000 வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும். Plus attendance bonus 1000 rupees. உங்களுக்கு நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலை வாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ESI, PF, insurance, increment, yearly bonus, shift டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அகாமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்டுக்கு சலுகை விலையில் உங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக கூட போய் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.